வாசகர்களின் ஏகோபித்த ஆதரவுடன் குற்றம் குற்றமே இதழ் இன்று வெற்றிகரமான பதினொன்றாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. கார்மேகம் வந்து கடுந்திரை போடினும், கணப்பொழுதில் கண் விழிக்கும் கதிரவன் போல் ஏர்பிடிக்கும் கரங்களிலே ஏழ்மை வந்திடினும், பார் முழுக்க சோறூட்டும் வாச உழவன் போல் மார்த்தட்டி பேர் விளங்கும் மறத்தமிழனாய் நின்று நேர் நின்று நேர்பட பேசி நெஞ்சம் புகுந்து ஊர்க்குரலாய் உரிமை சொல்லும், உயிரே போனாலும் உயிரைக் காக்கும் உண்மையை ஓங்கி உரைக்கும், மாற்றங்களோடு துணிந்து நின்று சீற்றங்களோடு குற்றம் குற்றமே என்று சற்றும் சளைக்காத, சத்தியத்தை வளைக்காத, சல்லி காசுக்காய் பிழைக்காத, சொல்லி அடிக்கும் கில்லியைப் போல் மல்லி மணம் போல் மணம் பரப்பும், கள்ளிக்களை களைந்தெறியும் பள்ளிப்பாடம் போல் பகுத்தறிவை படிக்க வைக்கும், குறை காணாமல் நிறைகுடம் போல் பறைகுணம் போல் பறைசாற்றும் ஈடு இணையற்ற பதினொன்றாம் ஆண்டில் பீடு நடைபோடும் ஏடாய் எழுந்து பிரகாசிக்கும் குற்றம் குற்றமே இதழின் புன்னகை என்றும் சுற்றும் சூழ சூடும் பொன்னகை போல் வாகை சூடட்டும், வாழ்த்துக்களில் ஆளட்டும்.